ஒரே குப்பைமேனி செடி எவ்வளோ பெருசாக பார்த்தீங்களா, இருபது முப்பது கிளைக்கு மேலே அப்படியே கிளையாக வந்துருக்கு. ஒரே குப்பைமேனி செடி தான், ரொம்ப பெரிய செடி. அதெல்லாம் பெருக்கி போகிறோம். பறித்து தான் ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். பறித்து கழுவிட்டு நல்லா வீட்டு நேரிலே காய வச்சுட்டு பவுடராக்க போகிறோம். அதுக்காக பறிச்சுட்டு இருக்கோம். ஊர் வந்து மழை பெஞ்சு நல்லா நிறைய இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம குப்பைமேனி சூப் போட போகிறோம். இது ஊர்லேருந்து பெஸ்ட்டு வந்தாங்க. ஒரு வாரமாக ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம். அப்புறம் பசேன்னு சூப்பராக அருமையாக தான் இருக்குது. ஓகேங்களா? அந்த இலையெல்லாம் க்ளீனாக ஆஞ்சி எடுத்துடலாம். எடுத்துட்டு சூப்பராக ஒரு சூப் தான் போட போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழையெல்லாம் வேறு பெஞ்சிட்டே இருக்குது. இது டைமில் வந்து சூப் குடித்தா ரொம்ப நல்லது. ரொம்ப ஆரோக்கியமானது குப்பை மேனி இது. இந்த மழை டைமில் அவசியம் குடிச்சிங்கன்னா அந்த சளி பிடிச்சிருக்குது, இருமல், நெஞ்சு சளி, கோல்டு, ஜுரம், அப்படி பலவிதமான நன்மைகள் அதில் இருக்குது. அதனால அதை க்ளீனாக எடுத்துடலாம். ஓகேங்களா? பாருங்கள், இந்த காம்பு எக்ஸ்ட்ரா காம்பு கூட எடுத்துடலாங்க. நம்ம இது வந்து வடிகட்ட போடுவோம். ஒரு முறை சூப் செய்துட்டு அப்புறம் இந்த விதை, இந்த துளிர் எல்லாமே போட்டுடலாம். ஓகேங்களா? துளிரையும் சேர்த்து அப்படியே அப்படியே உருவிக்குங்க. அப்படியே இது எல்லாமே வெட்டும். அந்த விதை அடுத்தது எல்லாமே வெட்டும். உருவி அது போல் எல்லாத்தையும் வந்து எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு அதாவது இது தோல் நோய்க்கு பலவிதமான மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்குங்க அந்த குப்பை மேனியில். ஓகேங்களா? அப்படியே அது உருவிட்டால் போதும், வந்துடும் க்ளீனாக. பாருங்கள், அப்படியே உருவிட்டிங்கன்னா போதுங்க. நல்லா பெரிய பெரிய நல்லா வந்து அரைச்சிட்டு ஒரு முறை வடிகட்ட தான் போகிறோம். பாருங்கள், அப்படியே உருவிங்க, வேறு ஒன்றும் பண்ண தேவையில்ல. நல்லா கழுவிடணும். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு முறை நல்லா கழுவிக்கணுங்க இதை. ஓகேங்களா? இவ்வளோ தழை இருந்ததுன்னா நம்ம இதை வந்து ஒரு பெட்டல் கூட செய்யலாம். இப்போ இந்த மழைக்கு வந்து பெஸ்ட்டு சூப் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆட்டுக்கால் சூப்பை மிஞ்சும் குப்பைமேனி சூப்பு இதெல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடலாம். ஓகேங்களா? உருவிட்டு க்ளீனாக கழுவிடலாம். அப்புறம் இந்த பாத்திரம் ஃபுல்லாக வந்து இந்த குப்பைமேனி அதெல்லாம் உருவி வச்சுருக்கோம். பாருங்க, இப்போ தான் மழை நல்லா மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. மழை பெய்ய தெரியுதான்னு தெரில, பேஞ்சிக்கிட்டு இருக்கு மழை. ஆனால் வெளியில் வெளியில் இந்த டைமில் நம்ம சூப் போட்டு குடித்தா ரொம்ப நல்லது. இந்த க்ளீனாக ஒரு ஏழு முறை கழுவிடலாம். அந்த உருவும் போது பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை வெள்ளையாக ஒரு பு புழுக்கள்லாம் இருக்கும். அதை நம்ம க்ளீனாக பார்த்துட்டு தான் செய்யணும். எப்பயாவது நீங்கள் இந்த குப்பை செடி பாருங்கள், செடியிலேருந்து அந்த கீழ்ப்பகுதியில் அந்த பூச்சிகள் இருக்கும். நம்ம பார்த்து சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு எடுக்கணும், ரொம்ப நல்லது. இப்போ நல்லா ஒரு ஏழு முறை கழுவிடலாம். அப்புறம் குப்பை மேனி வந்து ஒரு ஏழு முறை நல்லா க்ளீனாக கழுவிட்டோம், கழுவி வச்சுருக்கோம். இப்போ சூப் செஞ்சிடலாம். தேவையான பொருள் பாருங்கள், பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, ஒரு நாலு தக்காளி, அடுத்து பார்த்திங்கன்னா சாம்பார் வெங்காயம், ஜீரகம், மிளகு, தேவையான உப்பு, கொத்தமல்லி, இவ்வளோ தண்ணி வந்து சேர்த்து போகிறோம். அது வந்து ஃபஸ்ட் நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு க்ளீனாக வந்து ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு வடிகட்ட போகிறோம். ஓகேங்களா? மண்பானை வச்சுருக்கோம், இப்போ போட்டுடலாம். மண்பானையில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சிருக்கு. வெங்காயம் போட்டுடலாம்.
ஓகேங்களா? அது பச்சை மிளகாய் பூண்டு போட்டுடலாம், இஞ்சியும் போட்டுடலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் உப்பு, மிளகு, ஜீரகம், தக்காளி இதெல்லாம் சேர்க்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. உப்பு, மிளகு, ஜீரகம் போட்டுடலாம். அடுத்து தக்காளி கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே கருவேப்பிலை போட்டுடலாம். அப்புறம் கொத்தமல்லியும் போட்டுடலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வதங்கின உடனே குப்பைமேனி இலையை போட்டு கூடவே வதக்கிடலாம். மூலிகை குப்பைமேனி சூப் தான் நீங்கள் போடுறோம். நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. மூலிகை குப்பைமேனி வந்து இதில் போட்டுடலாம். அதில் பாருங்க, இப்போ வந்து இது ஃபுல்லாக இருக்குது. வதங்க வதங்க கம்மியாகிடும் பார்த்துங்க. இதில் ஃபுல்லாக இருக்குல்ல. நம்ம இது வதங்கணும்னா வதங்க வதங்க அப்படியே கம்மியாகிடும். நல்லா ஃப்ரை ஆகணும். இது நல்லா வதந்ததுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து அரைக்க போகிறோம். ஓகேங்களா? அப்புறம் இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. நல்லா வதங்கிச்சு பாருங்கள். இது ஃபுல்லாக இவ்வளோ இருந்தது குப்பைமேனி. இப்போ வந்து ஃப்ரை வந்தால் வதங்க வதங்கினால க கம்மியாகிடுச்சு பாருங்கள். இப்போ அப்படியே ஆற வச்சுட்டு அப்படியே க்ளீனாக வந்து அரைச்சிடலாம். அரைச்சிட்டு வடிகட்டிட்டு மறுபடியும் நம்ம ரெடி பண்ண போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. அப்படியே ஆறட்டும். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா அந்த குப்பை மேனி ஆறிடுச்சிங்க. நல்லா வதக்கியிருக்கோம். இப்போ எடுத்து தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். இப்போது மண்பானை வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்த குப்பை மேனி வந்து நல்லா அரைச்சிருக்கோம். சட்னி போல் தான் வந்திருக்கு. இது நம்ம நல்லா வந்து இந்த சாறை எடுத்துடலாங்க. சாறை மட்டும் வடிகட்டி எடுத்துடலாம். நம்ம வெறும் இலையை மட்டும் போடும்போது வடிகட்ட தேவையில்லை. அந்த அவ்வளோ குப்பைமேனி மூலிகை இலையை எடுத்து வந்து குறைஞ்சது ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் ஆகும். இப்படி செய்யும்போது ஒரு பத்து நிமிஷத்தில் நமக்கு அந்த வேலை ஆகிடுது. பிறகு இந்த அளவுக்கு திப்பி வந்து க்ளீனாக வந்து க்ளீனாக வடிகட்டி எடுத்துடலாம். அதே போல் எல்லாத்தையும் வடிகட்டிடலாம். ஓகேங்களா? சூப்பு சூப்பர் ரெடி ஆகிடுச்சிங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழையும் போட்டோம். அப்படி லைட்டாக கொதிச்ச உடனே அப்படியே அது குடிக்க வந்தாங்க. சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக செய்திருக்கு. மழைக்கு அதுவுமாக இந்த கோல்டு டைமில் அருமையாக செய்திருக்கோம் சூப்பு. ஆட்டுக்கால் சூப், ஆட்டுக்கால் சூப்பை மிஞ்சும் குப்பை மேனி மூலிகை சூப்பு. இந்த டைமில் இன்னும் நம்ம குடிக்கணும், ரொம்ப நல்லது குடிச்சிக்கணும். ஓகேங்களா? உப்பு காரம் புளிப்பு கரெக்டாக இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் எலுமிச்சை பழம் போட்டுக்கலாம். இவ்வளோ பழத்துக்கு எப்படி பார்த்தாலும் இவ்வளோ பெரிய பழம் வேணே வேணும். தேவைப்பட்டால் அந்த எலுமிச்சை பழம் சேர்த்துங்க, இல்லைன்னா அப்படியே கூட குடிங்க, உங்கள் விருப்பம் தான். ஓகேங்களா? உப்பு காரம் புளிப்பு செக் பண்ணிட்டு கரெக்டாக இருக்குது. அப்படியே கொதி வந்தோடனே குடிச்சிடலாங்க. ஓகேங்களா? இது வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது, அதிகமான நன்மைகள் இருக்குது. குப்பைமேனியின் மருத்துவ குணத்தை பற்றி பார்த்துடலாங்க. குப்பைமேனியின் முக்கிய நன்மைகள்: சரும நோய்களை குணப்படுத்த, குடல் புழுக்கள் வெளியேற்றும் மற்றும் சளி இருமல் கட்டுப்படுத்தும் ஆகும். இது இது விஷக்கடி, இரத்த மூலம், வாத நோய், ஆஸ்துமா மற்றும் மஞ்சள் காமாலை போன்ற பல நோய்களுக்கு பயன்படுகிறது. இந்த மூலிகை சரும பிரச்சனை தீரும், உடல் உள்ள நச்சுக்களை நீக்குவதுடன் உடலில் உள்ள நச்சுக்களை நீக்குவதிலும் முக்கியமாகும் வருகிறது. குப்பைமேனி நன்மைகள்: சரும பிரச்சனை, சொறி, புண்கள் மற்றும் பிற தோல் நோய்கள் பிரச்சனைக்கு குப்பைமேனி இலைகளை அரைத்து தேனுடன் கலந்து தடவலாம். செரிமான ஆரோக்கியம், குடல் புண்கள் அழிக்கவும், மலச்சிக்கல் நீங்கும். குப்பைமேனி இலை சாறு வெந்நீரில் கலந்து அருந் அருந்தலாம். சுவாச நோய்கள், நெஞ்சு கோளாறுகள், இருமலை கட்டுப்படுத்தி சளியை வெளியேற்றும் பண்புகள் குப்பைமேனிக்கு உண்டு. விஷ அறிவு விஷக்கடிகளுக்கு மருந்தாகவும் பயன்படுகிறது. மேலும் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற வெளியேற்ற உதவுகிறது. மஞ்சள் காமாலை பாரம்பரிய மருத்துவரின் மஞ்சள் காமாலையை குணப்படுத்தவும் இது பயன்படுகிறது. வாதம் மற்றும் மூட்டு வலி, வாத நோய் மற்றும் மூட்டு வலியை போக்கவும் குப்பைமேனி உதவுகிறது. தலைவலி தலைவலிக்கு குறைப்பதற்கும் இது பயன்படுகிறது. பொது ஆரோக்கியம். குப்பைமேனி செடியின் அனைத்து பகுதிகளும் மருத்துவ குணங்களை கொண்டது. மேலும் இது உணவில் சத்துக்களை உறிஞ்சி புழுக்களை வெளியேற்ற உடலில் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. குப்பைமேனியின் மருத்துவ குணங்கள்: மூச்சுக்குழாய் அழற்சி, அம்னியோ செல்கள், சென்டெக்ஸ், வாய் புண்கள், ஆஸ்துமா, நிமோனியா மற்றும் கால் கை வலிப்பு ஆகியவை முழு மூலிகையிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. அக்சன் அசாத்தியத்துடன் சிகிச்சைகள் சிகிச்சை செய்யப்படுகிறது. சிரங்கு, தோல் அலர்ஜி மற்றும் பிற தோல் நோய்கள் இந்தியா அகலிய அகலிவா சிகிச்சைக்கு நன்கு பதிலளிக்கிறது. சிறுநீரக கோளாறு, மலச்சிக்கல் பிரச்சனை. குப்பைமேனி இலைச்சாறு சிறுநீர் கழிப்பதில் ஏற்படும் அலர்ஜி நிலைக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது. மலச்சிக்கல் பிரச்சனை இருப்பவர்கள் குப்பைமேனி இலையை சாறாக்கி அத்துடன் அத்துடன் உப்பு சேர்த்து குடித்து வந்தால் மலமிளக்கியாக செயல்படுகிறது. தினசரி மலம் கழிக்கும் பழத்தை உண்டாக்குகிறது. இல்லை, குப்பைமேனி சூப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ எல்லாம் கொதிச்சு வந்துருச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு அப்படியே இறக்கிட்டு சூடாக சூடாக குடிச்சிடலாம். சூப்பு அருமையாக டிக்காக போட்டிருக்கோம் பாருங்கள். ஓகேங்களா? இதை நம்ம இன்றைக்கெல்லாம் காலையில், மதியானம், நைட்டு எல்லாம் சாப்பிட்டே இருப்போம், குடிச்சிட்டே இருப்போம். அந்த மழை டைமில், வெயில் டைமில், முக்கியமாக அந்த மழை டைமில் சளி, இருமல், ஜலதோஷம், உடம்பு வலி அத்தனையுமே பறந்து போயிடுங்க. ஆட்டுக்கால் சூப்பை மிஞ்சும் குப்பைமேனி சூப்பரான ஒரு மூலிகை சூப்புன்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணுறோம். அப்படியே சூப்பு ஊற்றி சூப்பராக குடிச்சிடலாம். எலுமிச்சை பழம் தேவைப்பட்டால் போட்டுங்க, இல்லைனா உங்கள் இஷ்டம் தான், அப்படியே கூட குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? லைட்டாக கொத்தமல்லி போட்டுடலாம். அவ்வளோதாங்க. அப்படியே கிளாஸ் ஊற்றி சூப்பராக சுவைச்சு குடிச்சிடலாம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ வந்து அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, எல்லோரும் பார்க்கட்டும், அவங்க அப்படியே ஷேர் பண்ணிட்டோம். ஓகேங்களா? நீங்களும் இதே போல் குப்பை மேனி சூப்பை போட்டு குடிச்சு பார்த்து கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள் ஜி. ஓகே, அப்படியே குப்பை மேனி சூப் குடிச்சு பார்த்துடலாங்க.
பயங்கர சூடாக இருக்குது, சூடு ஓவராக இருக்குது. இந்த மழை டைமுக்கு இப்படி தான் குடிக்கணும், செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் போட்டு ஒரு டைம் குடிச்சு பார்த்துருங்க. குடிச்சு பார்த்துட்டா அடுத்த முறை குப்பை சேமி சூப் நீங்கள் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. குப்பைமேனி எப்போல்லாம் கிடைக்குதோ, அந்த மூலிகை செடி கிடைக்குதோ அப்பப்போலாம் நீங்கள் போட்டே இருப்பீங்க. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். மருத்துவ குணம் சொல்ல முடியாது, அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. ஓகேங்களா? பல வியாதிக்கு மருந்தாக பயன்படுகிறது இந்த குப்பைமேனி இலை. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நன்றி, வணக்கம்.